மாற்றி வைக்கும் வெற்றி வேலு பரிவா வடிவேலு நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு.
நைனா
நாட்டு கூட்டம்
என்னது
நாட்டு கூட்டம்
ஒன்னும் இல்லடா நைனா, நீ ரொம்ப நாளா எனக்கு இருக்குது. டேய் பையன் தகப்பா தகப்பா பச்சை குத்துற சொன்ன பத்தியா, கொர பொண்ணு வந்துக்கிறான்.
ஆனா எங்கடா குறவனா ஆரா குறவனா
இதோ பாரு கொர பொண்ணு, இதோ கொர பொண்ணு, ஆ இதான் கொர பொண்ணு.
ஐயோ சாமி, என்ன சாமி இது புள்ளியா இது?
ஏ யாருமா அதே குழந்தை துப்புலாட்டங்கிறான், பாலுக்கு சேர்த்த பையன்.
என்ன திருவண்ணாமலை பெரிய தேர் மாதிரி இருக்குது சாமி இது.
நேனா தேவடாவையா பாரா என்ன திருநாள தேடிடுறான்.
ஏய் அப்பண்டா நான்.
அப்ப நான் திருநாள தேடி சொல்றேன்.
ஓ சாமி, உன் புள்ளாண்டா வகுத்துக்கு என்ன சாப்பிடுது சாமி?
ஏம்மா குழந்தை கண்ணு வைக்காதம்மா, குழந்தை பாலுக்கு சேர்த்த பையன் துப்புலாட்டம் இருக்குது. என்னன்னோ வாங்கி கொடுத்து பார்க்குற உடம்பு ஏற மாட்டேம்மா, உடம்பு ஏற மாட்டே.
அப்படியா சாமி?
நைனா
ஓ சாமி, பச்சை குத்துறமா ஐயா.
நேனா
குத்திக்கிறியா?
பச்சை குத்துக்கிறியா?
குத்திக்கிறியா?
நான் குத்திக்கிட்டோம்.
ஆ போ குத்திக்க போ, பச்சை குத்திக்கோ.
என்னண்ணா பச்சை குத்துனா ஓ ஆச்சா?
நோவுமான்னு கேள்றான்.
அந்த ஓ இல்ல ஆனா லத்த கத்து வருமா?
அதெல்லாம் நோவாது. குத்து ரத்தம்டா கம்மியாட்டி பையா, கம்மியாட்டி போனதுடா ரத்தம்டா.
கம்மி கம்யூனிட்டி போனீங்கன்னா நீ தான் கம்யூனிட்டியா?
ஓ சாமி,
அப்படின்னு நீ தானே கம்யூனிட்டியா?
டேய் ஏதோ வார்த்தை தவறி வந்துச்சு, போய் குத்திக்க போ.
ஏன்றா ஐயா, நான் பச்சை குத்துறேன்னா முளைப்பால் ஓடு சாமி.
ஆ
ஏய் வாடா போலாம்.
எதா
பச்சை குத்துறேன்.
ஏய் வாடா, ஏன் தேவையா பையா? ஏன் முளை போல ஓணுன்னு எங்க போறது நம்ம?
மா அதெல்லாம் எங்களால போய் தேட முடியாது. எங்களால ஏய்
ஓ சாமி, வெல்புல் காட்டுற. ஓ வா சாமி, ஓ வா ஐயா, வெல்புல் காட்டுற.
வெள்ளை பிள்ளை கவுண்டரு பின்ன பின்ன இன்னத்துக்கு போய்.
ஓ என்ன சாமி கோசின்னு போகுது. ஓ முளைப்பால் நானே கொடுக்குறேன் சாமி.
நேனா பாய்ச்சி ஆளுடா,
ஏய் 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 மைக் ஆத்துறா,
பாய்ச்சி ஆளுடா.
நான் நிப்பிள் போட்டு விடுறேன் நாளைக்கு.
லிபுல போட்டு வரியா? உக்காந்து
ஏன்றா ஐயா, ஓ குத்து சாமி, ஓ குத்து ஐயா, குத்து சாமி, குத்து.
உட்கார உட்கார உட்கார.
ஐயோ
ஏய் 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 யார் மாதே? ஏய் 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 யார் மாதே?
ஓ ஓ சாமி, புள்ளை பேத்து மேல தொல்லை பேத்து வைக்கிறேன். ஓ கொரப்பாடு மேல காலத்துக்கு போறது சாமி.
ஐயா ஐயா என்ன குழந்தை ஏதோ உட்காரும் போது அப்படி இப்படி தவறி உக்காந்தா இதுக்கு போயிட்டு நம்ம இம்மா கோயிச்சுக்கிற நீனா?
நைனா நைனா அடுப்பு ஆடுறாடா நைனா நம்ம.
எனக்கு தானே தெரியும் சாமி.
நைனா அடுப்பு ஆடுறாடா டி.
ஏய் பணம் கொடுக்குற நம்மளுக்கே நம்மள அடிக்கிறாடாவா?
ஓ சாமி, ஒரு கொரப்பாடு மேல வந்து படுக்குது சாமி இது.
ஏய் ஏ இதே நீ பெத்த புள்ளியா இருந்தா விட்டுருவியா?
ஏ
ஓ இது புள்ளியா சாமி இது?
பின்ன பின்ன
எப்படி இருக்குது பா சாமி?
ஏய் ஆ கறி ஆகன்றியா?
அறுத்து விட்டா பத்து ஊருக்கு. ஓ சாமி வா சாமி.
அடுப்பு ஆடல நைனா எனக்கு.
அடுப்பு இல்லடா இடுப்புடா.
அதான் ஊருக்கு ஊருக்கு உருளைக்கிழங்கு போட்டுடுறாங்களா, முடியல நம்மளால.
அதுக்கு உருளைக்கிழங்கு தவிர்த்துட்டு சாப்பிடணும்.
என்ன பண்றது? வாய் வேணாம் வேணாம் வயிறு ஓணு ஓணு இருக்கு.
வைக்கும் போது அதான், அதனால தான் ஏறி போய்க்குது. போய் உட்காரு போ போ.
என்ன வந்து நைனா காலை எங்க விட்றா போறாப்பா?
ஏன்றா ஐயா,
டேய்
போப்பா டேமேஜ் ஆகாத.
ஓ சாமி, குழந்தை நீ தானே சொன்ன சாமி.
பே பேர் பாக்ஸ் அடி வாங்கிட்டேன் நான்.
குழந்தை குழந்தை
நான் காலு நீ கால் மாடுது, நான் தான் பிரிக்கணும்.
ஏய்
ஆ அதான் காலு பொறுமையாக வை. சாமா அடி வாங்குது. அதான் அப்போ எங்க அங்கே விட்றா பாடுறான்.
குறை பண்றா குறை பண்றா கொஞ்சம் பார்த்துக்க.
ஆ ஆ என்ன பச்சை வச்சுக்கிறா?
ஏதாயா? ஓ என்ன பச்சை ஓடும் சாமி? வா பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை.
ஐயோ ஐயோ நைனா பாம்பு பச்சுன்றத கூட.
ஆ
ஐயா ஐயோ
ஏய் பாம்பு பச்சு கூட்டானா? இரு இரு, பாம்பு பச்சு சொல்றாள் கொத்தி நான் செத்துட மாட்டான்.
ஆ அது பச்சைடா, ஒன்னே ஆகாதுடா.
பச்சையா கொத்துறியா?
குத்துற சாமி.
ஆ கொத்து.
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவடா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு பழைய குருத்தி,
பாம் பாம் பாம்.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்து பஞ்சத்துக்கு வந்தவடா இந்த குரத்து. கேளு சாமி கேளு, நான் புதிய குரத்து முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சக்களத்து.
பாரு சாமி பாரு பழைய குரத்தி.
ஏய் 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 அண்ணாவோட போச்சு.
ஓ சாமி, போற போட எங்க சாமி கையை வைக்கிறது?
ஐயோ நைனா நைனா
ஏய் ஏய் என்ன
ஓ ஓ என்ன சாமி புள்ளி பத்து மேல தொலை பத்து வைக்கிற?
நைனா நைனா ஐயோ
பச்சை குத்தி வேண்டாக்கா என் புள்ளை போட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க?
ஓ சாமி, இது புள்ளி அது சாமி.
என்ன என்ன?
ஐயோ தேவடியா பையா என்ன சூத்து மேல உங்களை அடிக்கிறானா?
ஓ குறை போட்டு இதை முடியுது சாமி. ஓ சாமி,
கம்மனேரியா என்ன அவ எதுவுமே அறாந்தல் சொல்ற மாதிரி சொல்றாடா.
டேய் டேய் டேய், நீ ஏன்டா கை அங்க வச்ச? அதுவா இறவானோ?
ஓ சாமி, ஏது பத்து குத்து மாட்டேன் சாமி, ஏது?
என்ன குத்த மாட்டாங்களாண்டா?
டேய் ஏந்திரா, ஏந்து போ.
ஓ ஏட்டுக்கோ ஏட்டுக்கோ.
எங்க வந்தாலும் எதனா ஒரு சிலுத்த பைத்து போ. ஏய் வா வா.
ஓ எப்படி நடந்து போகுது பாரு, போலியோ தோட்டம்.
நைனா வந்தா பானைக்குத மூணாவது அடுக்கு பானையில ரெண்டாவது பானையில காஞ்ச கடலக்காய் இருக்குது பாரு, அதை போய் துண்ணு போ.
ம் ஆ அம்மா ஆ ஆ கல்லக்கா கல்லக்கா.
வரேன்.
ஆ சரி நான் வரேன். போடா.
ஓ வெல்புழு தாடுற
ஏய் ஏறியா வா. பேரு பார்த்து வரப்பண்ணா
என்ன சாமி?
என்ன என்ன பச்சை குத்துவா?
ஓ பாம்பு பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை நண்டு பச்சை நத்து பச்சை பூரா பச்சை.
ஏய்
என்ன சாமி?
லேடிஸ் பச்சை குத்துவா?
என்ன பச்சை சாமி?
லேடிஸ் லேடிஸ் பச்சை.
லேடிஸ். ஓ வயசு என்ன ஆகுது?
வயசு என்ன ஆகுதெல்லாம் அதெல்லாம் கேட்காத, வயசு என்னன்னு கேட்குறியா? திறனுக்கு பிறந்த ஓடி வந்துடும் பட்டுன்னு.
ஓ உன் பிள்ளை திருநுக்கு போத்து சார்.
ஆ
அப்ப உனக்கு பிறகலையா?
தலையேச்சி எல்லாம் எனக்கு அது ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஓ ஐம்பத்தி மூணு வயசுல
சுடுகாட்டுக்கு போறவரில் ஆம்பளைக்கு கட்டில போறவரில் காமாசை விடாதுன்னு வாங்கடி குறப்பண்ண.
பாத்துன்னு தானே ஒரு ஒரு நாளா.
அப்ப லேடிஸ் பைசா குத்துவியா?
ஓ ஓ சாமி, ஓ
அப்படி கள்ளக்கா கள்ளக்கா தொண்டை போட்டு
ஓ ஓ சாமி, ஓ ஓ
எம்மா ஐயோ எப்பா
ஓ சாமி, என்ன சாமி நோது போ.
ஒன்னு எதுவும் நோவலை எனக்கு, எதுவுமே நோவலை.
ஓ சாமி கிட்ட வா சாமி, ஓ கிட்ட வா ஐயோ. ஓ சாமி அப்பதான்
இப்படிலாம் இருந்தாக்கா
போறதுக்கு முன்ன அப்படித்தான் குத்துவோம் சாமி.
சோத்து கையில குத்துறியா பேச கையில குத்துறியா?
எதில் சாமி சோறு துன்ற?
எந்த சோத்து கையில தான் சோத்து கையில குத்து.
அப்ப அதுல குத்துற சாமி. ஏ வேலனுக்கு ரெண்டு,
வேலனுக்கு ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு, ஏ வீட்டு வயூ ரெண்டு, சூழரேக இருப்பது நான் பிள்ளை வரும் வரிவா வடிவேலு நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு. வரிவா வடிவேலு நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு.
ஏடா உன் தாலி அறக்கோ, ஏடா உன் சிட்டி தாலி அறக்கோ, ஏடா உன் தாலி அறக்கோ.
நாளுக்கு நாளுக்கு புள்ள அநியாயம் பண்ண
என்ன அனுப்பிச்சிட்டு ம மலாடு தூண்டுறான்னு சொல்லிவிட்டு குறப்பண்ணு மேலே பரோட்டா மாப்பு செய்யறான். நான் குடிச்சிக்கிட்டு போய் போன போடுங்க. ஏத்துடா உக்காலா ஓய்
ஏன்றா ஐயா புள்ளைய பேச்சு வாங்கினா புள்ளைய புள்ள ஒதுக்குதே சாமி ஒண்ணு.
ஏத்து எங்கே வச்சுக்கிறான் பாரு, நல்லா செனகோரம் சூத்தாட்டம்.
உன் பெருமை
ஏன்னா என்ன அனுப்பிச்சிட்டு நீ என்ன பண்ணிக்கிற?
பானையில கடலக்காய் சாப்பிட்டியா?
ஒரு பானை காலி பண்ணிட்டேன்.
இதுக்குள்ள உன்னை வச்சோன்னா
வேற என்ன இப்போ என்ன பண்ணிக்கிற நீ?
அது ஒன்னும் இல்லடா.
என்ன சீச்சு நடப்பா?
ஏய் வர பொண்ணு, நீ அம்மா பார்த்தது இல்லைல்ல, நீ பிறக்கும் போது வாயில போட்டுக்கினியா, அதனால அம்மா முகத்தை பச்சை குத்தலான்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆமா, அம்மா முகத்தை
அம்மாடா அம்மா முகத்தை
இது பச்சை குத்துந்தா
தோ தோ தோ
பி என்ன? அம்மா பேர் என்ன? விருச்சிமாவா? அதுக்கு பி. நாக்கு என்ன வரும்? எண்ணுக்கு என்ன வரும்? என் என் விநாயக இன்.
விநாயகம்.
ஒன்றும் புரியல. என்னடா அது? வீணா போனவனா? அதுக்கு தான் விக்கு என்ன? நக்குமாவா? நான் நான் நக்குமா தானே வரும். அப்போ கூட
போய் பாப்பால.
கம்முனியாட்டி.
ஏன்றா ஐயா காசு காசு சாமி.
ஏய் ஏய் ஏய்
பீடி
ஓ காசு கொடுத்தா போனோம்.
ஏய் ஏய் இரு.
பிடிக்காதடா, பீடி பிடிக்காதடா கேட்க மாட்டோம்.
ஓ சாமி காசு கொடு சாமி.
ஏய் டேய் டேய்
நைனா நைனா
அண்ணா அவங்க அம்மா இறந்துட்டாங்களா?
பிறக்கும் போதே வாயில போட்டுக்குச்சு
அப்ப வீட்டுல ஒருத்தர் இருக்காங்களா, அது யாருண்ணா?
அது சின்ன சின்னது கூத்தியார் வெளி சொன்னா வெக்க கேடு.
அது. ஏய் ஏழ்ரை ஆச்சா?
நைனா
ஏன்டா ஐயா?
ஏய் ஏழ்ரை ஆச்சா?
ஓ சாமி ரெண்டு பேர்த்தும் சேர்ந்து ஒரு ஏ சாமி.
ஏய் ஏழ்ரை ஆச்சா? எவ்வளோ ஆச்சா?
ஓ சாமி
ஏய் எவ்வளோ ஆச்சா?
சாமி.
ஏய் ஏழ்ரை ஆச்சா?
தூக்குடா.
ஓ சாமி உந்து ஒரு நூத்தி ஐம்பது, உந்து ஒரு நூத்தி ஐம்பது சாமி.
ஏய் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வெறும் முந்நூறுபா தானே?
முந்நூறு ரூபாய் சாமி.
ஏய் அப்படி அப்படி பாரு.
ஐயோ சாமி, ஓ சாமி நான் போய்க்கிட்டேன் ஐயா.
நைனா இங்க வாடா நைனா. ஏறா நைனா,
என்ன ஒரு
அந்த வெத்தலை எடுங்க.
கோவப்படாதடா நைனா.
முந்நூறு ரூபாய்க்கு என்ன பேச்சு பேசுற?
நைனா கோவப்படாதடா, கோவப்படாதடா
ஏய் நான்லாம் ஊர்ல பெரிய நாட்டாமக்காரன்ற.
நைனா.
ஓ
அங்க வா நைனா.
ஏய் ஏய்
ஓ கோவப்பட சாமி. ஓ காசு கொடு ஐயா.
வெறும் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு எங்களுக்கு.
ஏய் தேவடியா பையா, நைனா நைனா கூப்பிட்டுக்கிற தவுத்தி போடா வாபடி. குறை பொண்ணு அசிங்கமா நினைக்கிறான்.
டேய் ஏய் எப்படியாப்பட்ட ஆளு, நம்ம பரம்பரை என்ன, நம்ம நாட்டாண்மதன்னா, நம்ம வெள்ளை பிள்ளை கவுண்டர் பேரை சொன்னாலே எப்படியாப்பட்டவங்க ஏதுப்பட்டவங்க இந்த மாதிரி என்ன முந்நூறு ரூபாய்க்கு
இந்த ஊர்ல நீ கௌரவமா வாயிரு. அத சொல்லு. நைனா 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 நைனா
ஓ சாமி சாமி. ஓ ஐயா. ஓ சாமி காசு கொடுத்துரு சாமி.
வா நைனா, வாண்ணா நைனா.
கையடா கையடா.
குறை பொண்ணு அடிச்சா செத்துருவா நைனா. நைனா நான் என்ன சொல்றேன்னா இங்க சொல்றது கேளு.
டேய் நீ தூரமா நில்லா. டேய் நீ நில்றா, நான் சொல்லிட்டு நீ கால்றான்ற பால் குத்துவா.
ஒருத்தன் நீ அடிக்கிறதுக்குள்ள கை தூக்குனா செத்துருவ நீ அப்புறம். அப்படி
ஐயோ நாளை நாளா போட்டாலும் போட்டு ரெண்டு நாள் குளிக்கிறியா இல்லையாடா?
ஆ அப்பயே கடவுள்கிட்ட வேண்டிட்டேன் நான்.
எப்பா
கடவுளே ஐயப்பா, நான் என்னைக்கு பம்பா வரணும் அன்னைக்கு தான் குளிப்பேன்.
ம்
அதோட பத்து வருஷம் மாலை போட்டு மாலை போட்டு அதுக்கப்புறம் பம்பாவில் வரும்போது குளிப்பேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன்.
ஐயப்ப உன்னை நல்லபடியா ஏத்துக்கிட்ட அதை விடு. டேய் டேய்
ஏன்னா காசு கொடுத்துட்டு வந்துடுறான், அசிங்கமாகுது. ஏ கேவலமா நான் மூளை. ஏய் யார்கிட்ட பாத்துரா? எங்க அப்பா யார் தெரியுமா?
ஏடா ஐயா யாரு?
பெருமாள் கவுண்டரு.
ஏய் வெள்ள
சரி என்ன பேரு? வெள்ளை கவுண்டரா?
அப்பம் பேரே தெரியாது எனக்கு.
ஓ அப்பமே வெயில் கொடுத்தாண்டு சாமி.
ஏய் ஏய் இரா இரா ஏய் இரா ஏய் இரா ஏய்
மொத்த ஓரா பேசுங்க. எங்க அப்பா யாரு இன்னைக்கு? ஏய் அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, உனக்கு ஜிபே பண்ணி விடுறேன்.
ஓ ஒரு குறை போனா சாமி அக்கௌண்ட் நம்பர் வச்சிருக்கோம்.
இரா ஏய் இரா இரா
ஏய் இன்னைக்கு புளியாகர கட்டை கூட வச்சுன்னுக்கிறான். நான் ஒரு ஆள் தூக்கி போட்டு நக்கிறப்ப சி நக்கிற ஓரா பேசின்னுக்கிறாடா.
நடிக்குது
நீ எவ்வளோ ஒரு கவுண்டர் உன்னை பத்தி ஓரா பேசின்னுக்கிறான்.
நைனா கொஞ்சம் போற இரு.
அம்மால உன் மூஞ்ச பாக்குற இல்லைன்னா அவளை அவள் தான்.
காசு
என்ன
நான் கொடுக்கத்தான், நீ வச்சு இல்ல காசியா?
ஆ ஏய் நான் எங்கடா வச்சுக்கிறான் காசா?
ஏய் படுபாய் பையா, காசு நீ வச்சுக்கணும்னா நானே கொஞ்சம் ஓவரா பேசிட்டாவளா?
அடப்பா நீ வச்சுக்கிறேன்னு நான் வர அடிக்கடிக்கு ஓட்டேன்.
ஐயோ ஐயோ
ஏடா ஐயா ஏடா சாமியோ.
இருமா, இந்த இரு, போ, வருது போ, வருது போ.
ஓ காசு கொடு சாமி.
நான் எதனா யோசனை பண்ணாண்டா அண்ணாச்சிக்கா.
நான் ஊர்ல பெரிய மனுஷன் நாட்டாம
ஆமா
அதனால போய் குறை பொண்ணுக்கு என்ன சொல்ற?
என்ன என்ன
அறுபத்தி ஒன்பது மூட்டை கடலக்காய் போட்டோம், எட்டு கமிட்டியில போட்டாச்சு.
கல்லக்கா போட்டாச்சு.
டோக்கன் கொடுக்குற நேரத்தில் டைம் ஆகி போச்சு, கேட்டு சாத்திட்டாங்க.
நேரத்தில் கேட்டை சாத்திட்டான்.
மறுநாள் காலைல ஆறு கால் இல்லை ஆறு பத்துக்கெல்லாம் கமிட்டி ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஆ ஓப்பன் பண்ணிடுவாங்க.
கமிட்டியில் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டு வா. போ போ.
சரி சொல்லிடுவேன் சார்.
அறுபத்தொம்போது மூட்டை கடலக்காய் பயிர் என்ன கமிட்டியில் போட்டோம், டோக்கன் கொடுக்குற நேரத்தில் கேட் சாத்திட்டாங்க.
ஆ போட்டுட்டோம். கேட் சாத்தின்னு போட்டோம்.
போ போ.
ஏன்றாங்க
டேய் டேய் டேய், காலையில் ஆறு பத்துக்கெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லு.
பரமனா ம் ஆறு பத்துக்கா? சரி.
அறுபத்தி ஒன்பது மூட்டை கடலக்காய் பயிர்.
அறுபத்தி ஒம்பது. ம் சரி.
ஏன்றாங்க? ஓ காசு கொடு சாமி, ஓ காசு கொடு ஐயா, ஓ கொடு சாமி.
ஏய் குறைப்பண்ணா காசு தர்றாரு. ஏய் காசு தரேன்னா தரேன். இரு தரேன் தரேன் தரேன். வா அப்படி.
நைனா அறுபத்தொன்பது மூட்டை,
ஏய் தெரிஞ்சுடா தேடியா போய் போடா கம்முன்னு. எத்தனை வாட்டி சொல்லி நடப்பான் தெரியல. எங்கல்ல
உங்களுதே
நேனா எத்தனை மூட்டா? ஏ தெரியாதாங்க.
அறுபத்தொன்பது.
அறுபத்தி ஒம்பது மூட்டை மலாட்டா கல்லக்கா கல்லக்கா.
ஓ மல்லாட்டு சாமி கலகா.
நைனா டேய் காலையில் ஆறு பத்துக்கலாம்.
ஆமாம் ஆ சரி சரி சரி. கமிட்டியில் போட்டுட்டோம். ஏ கொஞ்சம் வந்து உட்கார, இடம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை, வந்து உட்காரு. சரியா? அறுபத்தொம்பது மூட்டை கமிட்டியில் போட்டாச்சு.
சரி ஐயா.
நைனா டோக்கன் கொடுக்கும்போது
ஆ ஏ தெரிஞ்சுடா கம்முன்னுறா. என்ன போட்டுட்டோமா? டோக்கனு கொடுக்குற நேரத்துக்கு
நேரத்துல
கொடுக்குற நேரத்துக்கு
நேரத்துல
நைனா டேய் டைம் ஆகி கேட்டு ஆயிட்டாங்க.
கது. ஆ நீ கம்முன்னு நீ வர கம்முன்னு இது கதவு சாத்திட்டான்.
ஏன்றாங்க ஏன்
அவன் போயிட்டான் வீட்டுக்கு.
ஆ
காசி ஏ கம்முன்னுறா கம்முன்னுறா காசியா
காலையில நைனா டேய் டேய் நைனா டேய் ஆறு பத்து.
காசு
ஏ பாடிட்டா கம்முன்னு போடா. காசியா
காசு
ஏ மா கொஞ்சம் ஓ இருமா.
என்ன தான் சொல்ல வரேன், என்ன தான் சொல்ல வரேன்.
அங்கே அங்கே நில் அங்கே நில் அங்கே நில். காசியா இல்ல நம்ம கடன் சொல்ல.
காசு இல்ல.